கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத தியானத்துக்காக எடுத்துக்கொள்கிறதான வேத வசனம் சங்கீதம் 23ஆம் சங்கீதம் 6வது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நிச்சயமாகவே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நாம் தேவனை பின்பற்றினால் அவருடைய கிருபையும் நன்மையும் நம்மை பின்தொடர்வது நிச்சயமாகவே இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆங்கிலத்திலே இந்த வசனம் நிச்சயமாகவே என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் இரக்கமும் என்னை தொடரும் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த உலகத்திலே நிச்சயமான காரியங்களும் உண்டு, நிச்சயமற்ற காரியங்களும் உண்டு. நிச்சயமற்ற காரியங்களிலும் சூழ்நிலைகளிலும் நம்முடைய கவனத்தையும் சிந்தையையும் எப்பொழுதும் வைக்கிறவர்களாய் நிச்சயமான காரியங்களை கூட சில நேரங்களில் நிச்சயமற்ற காரியங்களாக நாம் பார்த்து விடுகிறோம். அப்படி நான் பார்ப்பது ஒரு சாதாரண செயலாகத்தான் தோன்றும். ஆனால் அந்த ஒரு சாதாரண செயலின் காரணமாக அசாதாரணமான விலையேற பெற்ற நன்மைகளை வாழ்க்கையிலே இழந்து போகிறோம். அதை நாம் மறந்து போகவே கூடாது. நம்முடைய தேவன் பொய்யுரையாத தேவன், பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல. அவர் சொல்கிற வார்த்தைகள் 100க்கு 100% நிச்சயமாகவே நிச்சயமானவைகளே தவிர அவைகள் ஒரு நாளும் நிச்சயமற்றவைகளாக போகாது. தேவனுடைய வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஏன் நிச்சயமாக என்று சொல்கிறதான வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்று கேட்கலாம். காரணம், பல நேரங்களிலே இவ்வுலகத்தின் காரியங்களில் நம்மை அதைரியப்படுத்தி தேவன் மேல் வைத்த நம்பிக்கையிலே விசுவாசத்திலே நம்மை தடுமாற பண்ணி விடுகிறது, தடுமாற பண்ணி விழுந்துவிடச் செய்கிறது. விசுவாசத்தின் ஆழத்திலே நம்மை நிலைநிறுத்தும்படியாக தன் வார்த்தைகளை அனுப்புகிறார். விசுவாசத்தின் ஆழத்தில் உறுதியில் நாம் நிலைநிற்கும்படியாகத்தான் வேதத்தில் அநேக இடங்களிலே நிச்சயமாகவே என்ற வார்த்தையை சொல்லி தேவன் நம்மை திடப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். அன்பானவர்களே, கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று எபேசியர் 6:14 வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை சொல்லுகிற நேரம் ஆபிரகாமின் வாழ்க்கையிலே ஒரு இருண்ட நேரம்.
ஆபிரகாம் வாழ்க்கையிலே இருண்ட நேரம், ஆசீர்வாதத்திற்கான புத்திர பாக்கியத்திற்கான எந்த ஒரு அறிகுறியும் சூழ்நிலையும் இதுவரை வாழ்ந்து வந்த தேசத்தை விட்டு முன்பின் தெரியாத ஒரு தேசத்திற்கு போக வேண்டிய சூழ்நிலை, இனத்தையும் பெற்றோரையும் உறவுகளையும் கைவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த வார்த்தையை ஒரு சாதாரண மனநிலையில் ஏற்றுக்கொள்வது என்பது சற்று கடினமானதாகவே இருக்கிறது. நம்மை நாம் தைரியப்படுத்திக் கொள்ள வேண்டியதாகவே இருக்கும். ஆகவே தான் நிச்சயமாகவே என்று சொல்லி அந்த அவனை தைரியப்படுத்துகிறார். அந்த நிச்சயமாகவே என்கிறதான வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக சொல்லி அவனை தைரியப்படுத்துகிறார். ஒருவேளை உன் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் கூட இருள் நிறைந்ததாய், எதிர்காலத்தை குறித்துதான் நிச்சயமற்றதாய், மனிதர்களாய் கைவிடப்பட்டதான நிலையில் நிந்தை அவமான பாதைகளில் கடன் வியாதி சூனியம் போன்றதான கோரப்பிடியில் சிக்கொண்டு வாழ்வா சாவா என்றதான ஒரு விரக்தியில் கேள்விக்குறியோடு போய் கொண்டிருக்கிறீர்களா? மனம் கலங்காதிருங்கள். நம்பிக்கையை தளர விட்டு விடாதீர்கள். ஒரு எதிர்மறையான, இது ஒரு எதிர்மாறாற்றமான, ஒரு வித்தியாசமான ஒரு நம்பிக்கையான வாழ்க்கையிலிருந்து உங்களை திசை திருப்பக்கூடியதாக தானே இந்த வார்த்தை உள்ளது. இந்த வார்த்தையை கர்த்தர் உனக்கு நேராக அனுப்புகிறார். நிச்சயமாக நம் மனதின் ஆழத்திலே இதை வைத்துக் கொள்ள வேண்டும். தெய்வத்தின் நன்மைகள், இரக்கம், அனுக்கிரகம் இந்த நாளிலிருந்து உன்னை தொடர்ந்து பிடிக்கப் போகிறது. இரக்கத்தின் நன்மை உங்களை தொடர்ந்து வழிநடத்தப் போகிறது. உன்னை தொடர்ந்து எல்லா நிச்சயமற்றவைகள் இருந்தாலும், ஆனால் இனி உன் வாழ்க்கையிலே தொடரப்போகிறதான காரியங்கள் நிச்சயமானவைகள். ஆகவே உன் எதிர்காலத்தை நிச்சயமற்றதாய் மாற்ற நினைத்த காரியங்களை உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிந்து விடப்போகிறாய். உன் வாழ்க்கையிலிருந்து நிச்சயமற்ற காரியங்களை நீங்கள் தூக்கி எறிந்து விடப் போகிறீர்கள். உனக்கு சுக வாழ்க்கையும் செல்வ வாழ்க்கையும் புத்தி தெளிவுள்ள நம்பிக்கையையும் கொடுக்கும்படி தேவன் உனக்கு தருகிற இந்த நிச்சயமான வார்த்தைகளை உன் வாழ்க்கையில் இறுக பற்றிக்கொள், பிடித்து கொள்ளுங்கள். நிச்சயமான வாக்குத்தத்தங்களை பிடித்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உன் வாழ்க்கை ஒரு நாளும் தடம் புரண்டு போவதே இல்லை. நீண்ட ஆயுசையும் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் ஆசீர்வாதமான சந்ததிகளையும் கட்டாயம் தேவன் உனக்கு அனுபவிக்க வைப்பார். உன்னையும் உன் குடும்பத்தையும் அனுபவிக்க வைப்பார். பிரியமானவர்களே, வாழ்க்கை பாதையிலே பலவிதமான நிச்சயமற்ற நம்பிக்கையற்ற காரியங்கள் உன் சிந்தையை தாக்கக்கூடும். நாளை நான் உயிரோடு இருப்பேனா, கடன் பாரம் என்னை அழுத்துகிறதே என்று செத்து போய்விடுவேனோ என்கிறதான ஒரு எண்ணத்தை கொண்டு வரலாம், செய்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட எண்ணம் உங்கள் மனதை குழப்பிக் கொண்டிருக்கலாம். என்ன செய்வது என்று தெரியாத சூழ்நிலையை நீங்கள் குழம்பி போயிருக்கலாம். வேலை, தொழில், வியாபாரம் நீடித்திருக்குமோ, என் சரீர பலவீனம் இப்படியே நீடித்து கொண்டே போவதால் என் ஜீவனை குறித்த நம்பிக்கையை இழந்துவிட்டிருக்கலாம். தங்களுக்குள்ளான இருக்கிற சூழ்நிலையை பார்த்து என் ஜீவன் இருக்குமோ இருக்காதோ என்று தவித்து கொண்டிருக்கலாம். பிள்ளைகளின் எதிர்காலம் நன்மைகள் பாதிக்கப்படுமா, அவசரகால பிரயாணங்கள் தடைப்பட போகிறதே என்றெல்லாம் நினைத்து நினைத்து வாழ்க்கையில் திகைத்து நிற்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். இன்றைக்கு உன்மேல் உன் அன்பு கூர்ந்து, இன்றைக்கு உன்மேல் கர்த்தர் அன்பு கூர்ந்து தாயின் கர்ப்பத்திலே உன்னை சிருஷ்டித்து பராமரித்து கரிசனையோடு போஷித்து பாதுகாக்கிற இரக்கத்தின் தேவனுக்கு நேராக உன் இருதயத்தை திருப்பி அவரோடு கூட உன் ஐக்கியத்தை புதுப்பித்துக்கொள். நிச்சயமாய் அவருடைய நன்மையும் இரக்கத்தையும் உன் வாழ்க்கையிலே சம்பூர்ணமாய் அனுபவிப்பாய். இதை குறித்து ஒரு நிச்சயத்தை உன் உள்ளத்திற்குள் உறுதிப்படுத்திக்கொள். உன் கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால வாழ்க்கை உன்னால் முன்குறிக்கப்பட்ட ஒன்றல்ல. உன்னால் சித்தி பெறக்கூடியதாக ஒன்றுமல்ல. வேதம் சொல்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை பாருங்கள். இன்றைக்கு உன் நிச்சயமற்ற நம்பிக்கையற்ற காரியங்களை எதுவாக இருந்தாலும் அவைகளை கர்த்தருடைய இரக்கத்தில் கரத்திலே கொடுத்துவிட்டு நிச்சயமாய் அவைகளெல்லாம் நிச்சயமுள்ளதாக நம்பிக்கைக்கு ஏதுவானதாக மாற்றிவிடுவதாக நீங்கள் கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொள்வீர்கள். அவைகள் நிமித்தம் ஒரு இளைப்பாறுதலும் சமாதானத்தையும் உங்கள் இருதயத்திலே இருக்கும், இருதயத்தை நிரப்பிவிடும். கர்த்தர் உனக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தங்கள் நிச்சயமற்றதல்ல, நிச்சயமானது. அந்த நிச்சயமான வாக்குத்தத்தத்தை பிடித்திருக்கிற நீங்கள் நிச்சயமற்ற காரியங்களை குறித்து எப்பொழுதும் எண்ணமுள்ளவர்களாக இராதபடிக்கு நிச்சயமான வாக்குத்தத்தங்களை குறித்து, வார்த்தைகளை குறித்து, விசுவாசத்தை குறித்து எண்ணமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி நிச்சயமான காரியங்களை நீங்கள் எண்ணமுள்ளவர்களாக இருக்கும்போது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களை வழிநடத்துவேன், உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு தேவையான உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ண தேவன் உங்களை தொடர்ந்து வழிநடத்துவார். நம்முடைய வாழ்க்கையிலே ஜீவன நாளெல்லாம் கர்த்தருடைய இரக்கமும் கிருபையும் நம்மை தொடரும். இரக்கமும் கிருபையும் நம்மை தொடரும்படிக்காக கிரியை செய்கிறதான தேவனை நாம் பிடித்துக்கொள்வோம். வாக்குத்தத்தங்களை பிடித்துக்கொள்வோம். தொடர்ந்து சுடர்களைப் போல பிரகாசிக்க, சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ நம்ம நாமே அர்ப்பணிப்போம், விட்டு கொடுப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து வழிநடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.